ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து மாங்காய் பச்சடி பார்க்க போகிறோம். இந்த மாங்காய் பச்சடி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோவில் பார்க்கலாம். மாங்காய் பச்சடிக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் பச்சடி பார்க்கலாங்களா? மாங்காவை தோல் சீவிட்டேம்மா. தோல் சீவிட்டு மிக்சிக்கு போட்டுக்கணும். பூண்டை உரித்து வச்சுருக்கேன், அதை அதில் மாங்காயிலேயே சேர்த்துக்கணும். இங்கே பாருங்கள், மிளகாத்தூள் அதையும் மாங்காயிலேயே சேர்த்துக்கணும். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரகம்மா அது போட்டுட்டு எல்லாம் போட்டாச்சு. இதை வந்து மிக்சி போட்டுட்டு வந்துடுறேன். கொஞ்சம் உப்பு போடணும்மா, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இந்த இப்படி பல்ஸ் மாடலில் போட்டு கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறமா வெங்காயம் இருக்குல்லம்மா, வெங்காயத்தை இதில் போட்டுடணும். போட்டுட்டு திருப்பியும் ஒரு சுற்று சுற்றணும். அரைச்சி கொண்டாந்துட்டேம்மா. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், கடுகு, உளுந்து, ரெண்டு கடலப்பருப்பு, ரெண்டு ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இதை தாளிச்சிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம்மா, அவ்வளோதாம்மா. இது நல்லா இதானதும் பொரிஞ்சதும் அதில் எடுத்து கொட்டிட்டா இந்த பச்சடி வந்து சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்மா. இது கூழுக்கு நல்லாயிருக்கும். கூழ் காய்ச்சிட்டு ராகி கூழுக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பெசரி சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும்மா. இப்போ இதில் கொட்டிடலாம்.
அவ்வளோதாம்மா, மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுமா. அவ்வளோதாம்மா, தாளிச்சாச்சு. மாங்காய் பச்சடி ரெடி. சுட சுட சாதம். சுட சுட சாதம். இந்த மாங்காய் பச்சடியை வச்சுக்கிட்டு கலக்கி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்கும். இதோட தயிர். இந்த பச்சடியை சாதத்தில் போட்டு இங்கே பாருங்கள், கலக்கி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. சூடாக இருக்குது, அதனால தான் நான் கை வைக்கலை, ஸ்பூன் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் பச்சடி ரெடி. போதும், தயிர் சாதம் தயிரை வச்சுட்டு சாப்பிட்றலாம். இதுதாம்மா மத்தியானம் லன்ச்சு எங்கள் வீட்டில்.